Chola kaattu pommaiyinnu sollikittu poravalae, சோழ காட்டு பொம்மையின்னு சொல்லிப்பட்டு போறவளே, சோழ காட்ட காவ காக்கும், சோழ காட்ட காவ காக்கும் சொக்கனிந்த மாமனடி ஹை, சோழ காட்ட காவ காக்கும் சொக்கனிந்த மாமனடி. பால் ஊற்றி காப்பி தண்ணி பலகாரம் கூட வாங்கி தரேன். பால் ஊற்றி காப்பி தண்ணி பலகாரம் கூட வாங்கி தரேன். நாலு மோல வெட்டி கூட, நாலு மோல வெட்டி கூட சேலையும் இப்போ சேர்ந்தா என்ன? நாலு மோல வெட்டி கூட சேலையும் இப்போ சேர்ந்தா என்ன? சோழ கொள்ள பொம்மையின்னு சொல்லிப்பட்டு போறவளே, சோழ காட்ட காவ காக்கும், சோழ காட்ட காவ காக்கும் சொக்கனிந்த மாமனடி ஹை, சொக்கனிந்த மாமனடி ஹை.